ஏப்பா வந்துக்குது?
வீரன் தாய்.
ஏது என்னப்பா, சந்தோஷமா?
சொல்லி கேட்டு வாங்க வேண்டியதா.
என்னப்பா?
சொல்லி கேட்டு வாங்க வேண்டியதா இருக்குல்ல தாயே.
இல்லைப்பா, இனிமேட்டு நாங்கள் கடை பிடிச்சிருவோம் நாங்கள்.
சரியா இருப்பியா? இனிமேல் பண்ணுவியா?
இனிமேட்டு கரெக்டாக கடை பிடிச்சிருவோம்.
உனக்கு தான் காசு கொடுக்குற இல்லை நானு.
ஆமாம்.
காசு இல்லைன்னு ஒரு சொல்ல மாட்டேன் இல்லை, குறை சொல்ல மாட்டேன் இல்லை.
காசு கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் அதிகமாக செய்வேனே.
வர வர வர.
ஆ.
நாலு பேர் மெச்சும்படியா இருப்ப.
என்னப்பா?
நாலு பேர் மெச்சும்படியா தான் தாய் இருப்ப. ஆ?
சரி.
இதான் சாமி, கோயிலுக்கு வந்தோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு?
எனக்கு சந்தோஷம்பா.
ம்.
உங்களை என் ஆலயத்தில் பார்த்தது ரொம்ப திருப்தி தான்.
ம். ம்.
இது போதும் எனக்கு. ஆ?
ஆ, போதும்.
ஆனந்தம் போட முடியாதா?
ஆ, அதை போடுறேன் சாமி.
அதிர்வேகமாகவே
அதிர்வேகமாகவே
மதுரை வீர சுவாமி அவர்,
மதுர வீர சுவாமி அவர்
அதிர்வேகமாகவே மதுரை வீர சுவாமி அவர் ஆர்ப்பரித்து கொக்கரித்து அழகு முடி கொண்ட கொஞ்ச
அழகு முடி கொண்டை கொஞ்சே
வாளெடுத்து வரி குதிரை மேலே ஆண்டவன் ஏறி கொண்டு, வாளெடுத்து வரி குதிரை மேலே ஆண்டவன் ஏறி கொண்டு வையகத்தை சுத்தி வரார், வானுலாவ ஓடி
ஆமா.
இந்தப்பா.
வரார்,
வானுலாவ ஓடி வரா.
மதுரைக்கு அழகனாம் மன்னாதி மன்னனாம்,
மதுரைக்கு அழகனா மன்னாதி மல்லனா,
மதுரைக்கு அழகனாம் மன்னாதி மன்னனாம்,
மதுரைக்கு அழகனா மன்னாதி மன்னனா.
மலைக்கோட்டை வாசல் விட்டு ஓடி வராரு எங்க மதுரை வீர சுவாமி அவர் ஆடி வராரு.
மலைக்கோட்டை வாசல் விட்டு ஓடி வராரே, எங்க மதுர வீரசாமி அவர் ஆடி வராரே.
மலைக்கோட்டை வாசல் விட்டு ஓடி வராரு, வீரசாமி அவர் ஆடி வராரு.
மலைக்கோட்டை வாசல் விட்டு ஓடி வராரே எங்க மதுர வீரசாமி அவர் ஆடி வராரே.
காத்திருக்கும் மக்களை காத்திடவே வராரு.
காத்திருக்கும் மக்களை பார்த்திடவே வராரே.
கைதொழுத மக்களுக்கு அருள் கொடுக்க வராரு.
கைதொழுத மக்களுக்கு அருள் கொடுக்க வராரே.
கைதொழுத மக்களுக்கு அருள் கொடுக்க வராரு.
கைதொழுத மக்களுக்கு அருள் கொடுக்க வராரே.
அழகர் மலை தாண்டி ஐயன் வாராரு.
அழகு மலை தாண்டி ஐயன் வராரே.
அழகர் மலை தாண்டி ஐயன் வாராரு.
அழகர் மலை தாண்டி ஐயன் வராரே.
அழகான மதுரை வீர சுவாமி அவர் வாராரு.
மதுர வீரசாமி அவர் வராரே. இந்த மண்டலம் கிடி கிடிக்க வராரே.
எங்க மதுரை வீர சுவாமி அவர் வாராரு.
ஆமா.
எங்க மக்களையும் காத்திடவே.
ஆ சொல்லுதாய்.
சொல்லுப்பா.
ம்.
நான் திருப்தியாக ஏற்றுக்கிறியாப்பா?
ம்.
ம் சரி சரி.
தாய், எனக்கு திருப்தியான பூஜை நீ செய்யவே முடியாது.
ஓ. ம்.
புரியுதா?
ம்ப்பா.
இருந்தாலும் நீ செஞ்ச வரைக்கும் எனக்கு
இன்னும் இதுக்கு மேலே நீ கொடுத்து எல்லாம் நான் சொன்னதெல்லாம் மாற்றி கொடு. இதுக்கு மேலே ஒன்று நான் செய்கிறேன். ஆமாம்.
நீ செஞ்ச வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ம்.
புரியுதாப்பா?
ஆ புரியுது.
அடுத்த வருஷம் ஆலயத்து வரையில்
ம். ம்.
எப்பா?
சித்ரா பௌர்ணமிக்கு வரலனாலும் பரவாயில்ல.
ம் ம்
ஆ.
புரியுதா?
ஆ.
ம்.
மற்ற நாளில் வந்தீங்கன்னாக்கா எனக்கு
ம்.
குட்டி கொடுப்பியா?
ஆ குடிக்கிறேன் சாமி, தாராளமாக.
சரி
இதோ வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கிற மாதிரி இருக்குது இந்த வருஷம் எண்டுலனா இல்லை அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லனா அப்போ கண்டிப்பாக வந்து கொடுக்குறோம்.
சரி.
என்ன கொடுமா?
அது நீங்கள் எப்போ முடிச்சு கொடுப்பீங்களா?
தடையெல்லாம் நீங்க ஆச்சப்பா.
ஆ.
புரியுதா?
ஆ புரியுது.
இனிமேல் எல்லாம் அரசாங்க தடையெல்லாம் கூட நீங்க ஆச்சு. புரியுதாப்பா?
ஆ புரியுது.
இன்னும் நாலு பேர் மதிக்கும்படியா நான் உங்களுக்கு வச்சிருப்பேன்.
இதான் போகிற வேலை சரியா, அது பரவாயில்ல தான் எனக்கு. இருந்தாலும் ஒரு நிரந்தரமாக ஒரு இதில் உட்காந்து.
செஞ்சுட்டாவா? உனக்கு அரசாங்க வேலையை நான் செஞ்சு தரேன்னு இருக்கேன் இல்லையா?
ஆ ஆ ஆமாம் சார்.
நான் செஞ்சு தரேன்.
ஆ.
வயசு இருக்குன்னா புரியுதா?
ஆ ஆமாம் சார். ஆ.
நான் முடிச்சு தரேன். அதுக்குள்ள இப்போ கிடைச்ச வேலையை சும்மா இருக்கக்கூடாது. புரியுதாப்பா?
ஆ சரி சார்.
அது எப்படிப்பா இப்போ?
மற்ற வேலையெல்லாம் விட இதில் உனக்கு உனக்கு சந்தோஷம், ஒரு திருப்தி இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வச்சே நீ பண்ணிக்கிட்டு இரு.
ம்.
வருவாயம் இருக்கு, மனசு திருப்தியாக இருக்கு இல்லையா?
ஆமாம் சாமி.
அதுதான்.
அப்பா, நான் சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
ம் ம்
உன் எல்லையில் உன் சன்னிதானத்தில் என் குழந்தைக்கு அடுத்த வருஷத்துக்கு வரும்போது அவன் நல்ல மாதிரி முடிச்சு கொடுத்தா அவன் பொண்டாட்டியோட தான் அவன் அங்கே வரணும் உன் எல்லைக்கு சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
ம் ம் ம்
அந்த நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும்.
ம்
எனக்கு வர வேண்டியதெல்லாம் வர வச்சு கொடுக்கணும்னு எனக்கு.
ம். சரி தாய், சரி தாய், சரி தாய்.
ஆமாம். ம்.
உன் மனசு போல எல்லாத்தையும் நான்
உண்மையா நான் உன்னை வணங்குறது உண்மைன்னா எனக்கு அதை நிறைவேற்றி கொடுக்கணும் எனக்கு. நீ நிறைவேற்றி கொடுத்துட்டீன்னா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு. ஆமாம். உன் பொண்டாட்டியோட இந்த வருஷம் வரணும், அது மறு வருஷம் அவன் குழந்தையோட வரணும் உன் எல்லைக்கு. இந்த சொல்ல நீ வார்த்தை என்கிட்ட மாற்றக்கூடாது. ஆமாம், சொல்லிட்டேன் நான்.
எடுத்தாய்.
இந்தப்பா.
அதை எடுத்தாய். வடை இல்லைப்பா. வடை இருக்கா?
வடை இல்லை, நீ போப்பா, கடையே இல்லைப்பா, இந்தப்பா.
அது எப்படி சாமி, அது நடக்குமா இல்லை கொஞ்ச நாள் தள்ளி போகிறதுக்கு ஏன்னா வாய்ப்பு இருக்குதா?
ஏதாப்பா?
அதை அவங்க வீட்டில் பேசிக்கிறாங்க, அந்த வருஷம் முடியணும்னு.
தள்ளி தான் போகாது. அதான் நான் நினைக்கிறேன்.
ஆ.
இந்த வருஷம் கடைசியில் ஒன்று முடிச்சிடுவேன்.
ஆ.
தை மாதத்துக்குள்ளே ஒன்று முடிச்சுக்கிடுவேன்.
சரி சாமி, நம்ம குடும்ப சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்குது. அது கொஞ்சம் நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது ஃபுல்லாக. உங்களை நம்ம தான் நம்பி இருக்கேன்.
நான் எல்லாம் கொண்டாந்து சேர்த்துருவேன்ப்பா.
ஆ.
இந்தப்பா, இந்தப்பா.
ஏய், து, ஏய்.
பாத்ரூம் கழுவுற தண்ணி எடுத்துட்டு வந்து.
நாய். து.
அறிவு கேட்ட தெரியுமா தெரியாதா?
போட்டி காட்டுப்பா.
என்ன போச்சு அது? அசிங்கம் பிடிச்சவள, அறிவில்லாதவன்.
தான் புத்தி பேசுறதுலேயும் இல்லை, நடந்துக்கிறதுலையும் இல்லை.
ஆசனத்தை வச்சு அதை நிறுத்திட்டு வேற வேற எடுப்பேன்.
ஆ.